பேர் பிடிச்சிருக்குது. அறம் செய், அறம் வெல்லும், அநீதி வீழும். உங்க எல்லாருக்கும் முதல் கண் வணக்கம். என்னோட பேர் சக்திவேல். சென்னை மாநகராட்சி மண்டலம் மஞ்சிவாடு அறுபத்தொன்னுல வேலை செய்யறோம். அதாவது எங்களுக்கு வந்து தனியார் மயத்தை எதிர்த்து ப பதினஞ்சு ஆண்டுகளா நாங்க பணிபுரியோம். நான் பத்து வருஷம் செய்யறேன். எனக்கு முன்னே இருக்கிறவங்களும் இருக்காங்க. இன்னைக்கு நாங்க செஞ்சு வந்து தனியார் மயன்றதை எதிர்த்து இந்த எட்டாவது நாளா போராடுறோம். இந்த போராட்டன்றது வந்து எங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு மன கஷ்டமோ மனதளவுலையும் உடல் அளவுலையும் உள்ளத்தளவுலையும் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். இன்னைக்கு நாங்க உக்காந்துன்னு இருக்கிறது வந்து இந்த எட்டாவது நாளே எங்களுக்கு ஒரு சாவு வீடு மாதிரி நாங்க உட்காந்துன்னு இருக்கோம். ஒரு உயிர் போனா எப்படி இருப்போமோ அந்த ஒரு உணர்வுல ஒரு வீட்டுல ஒருத்தவங்க எங்க ஏன் நம்ம உயிரை நம்ம உடலை விட்டு போனா எப்படி நம்ம ஆத்மா அழியுமோ தெரியுமோ, அந்த மாதிரி ஒரு அரசாணை வருமா, ஒரு பணி நிரந்தரம் கிடைக்குமான்னு ஒரு அற வழியில நாங்க இங்க போராட்டத்துல உட்காந்துன்னு இருக்கோம்.
இந்த அறவழியில போராடுறீங்க, இப்போ வந்து இன்னும் அறவழியிலே போராடினா கைது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த கைது நடவடிக்கை நாங்க எப்படி பாக்குறோம்னா ஒரு சர்வாதிகார போக்கு, ஒரு அடக்குமுறை போக்குன்றோம். அறவழியில போறது வந்து நாங்க வந்து கலவரங்களோ அல்லது வன்முறையை தூண்டு விடுது விதமாகவோ இல்ல சாலை போக்குவரத்து இடையூறாகவோ பொதுமக்களுக்கு குந்தகம் விளைவிப்போ நாங்க ஈடுபடல. நாங்க நீங்களே பாக்குறீங்க, போற வண்டி போகுது, ஏன் ஒரு சாலை மறியல் நாங்க பண்ணக்கூடாதா? அதுதானே அறவழியான போராட்டம். அப்படியே நாங்க ஒரு வாரமா அமர்ந்து நாங்க எட்டு நாளா போராடின்னு இருக்கிறோம். இது வரைக்கும் அரசாங்க தரப்புல யாரும் வந்து எங்களை பார்க்கல. இந்த ப செய்திகள்ல தான் நாங்க பாக்குறோம்.
இப்போ சீமான் அவர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. யாருமே எல்லாரும் வந்து பார்க்கிற நேரத்துல சீமான் அவர்கள் நான் போராட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்காக போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு.
அதாவது வந்து எப்படி சொல்றது, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னுவோம். அவர் மாற்றான் தோட்டம் இந்த தமிழ்நாட்டுல பிறந்த அவரும் ஒரு அரசியல் கட்சி தலைவர். எங்களுக்காக போராடுறதுக்கு யாரு போராடினாலும் எங்களுக்கு அதாவது சொல்ல உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போன்றதுனால அவர் வந்து எங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டதுனால நாங்க அதை வரவேற்கிறோம், மனதார வரவேற்கிறோம்.
ஏற்கனவே இது மாதிரி தானே டீச்சர்ஸ் போராட்டம் நடத்தினாங்க. சீமான் போய் போராடின பிறகு அவங்களுக்கு வந்து வேலை உறுதி செய்யப்பட்டது. அதே மாதிரி வந்து உறுதி செய்யப்பட வாய்ப்பு இருக்குன்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அப்படி பண்ணா நாங்க ஒண்ணு சொல்லுவாங்க, கடவுளை பார்த்தது இல்ல, கருணை உள்ள பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். அந்த மாதிரி கருணை உள்ளம் கொண்டு நாங்க முதலமைச்சரை ஒரு கடவுளா பார்ப்போம். ஏன்னா நிறைய நிறைய குடும்பம் கஷ்டப்படுற குடும்பம் இல்லாதவங்க வாழ்க்கையில அவர் ஒளி விளக்கு ஏத்து வச்சுதான் நாங்க அவரை பெருசா நினைப்போம், மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவை. ஏன்னா வந்து புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது, யானை படை கொண்டது யானை படை வந்து என்னைக்கும் பூனை படை ஆயிடாதுன்றதான் நாங்க அவரை பாக்குறோம்.
ஆனா இதே மாதிரி போராடுகிற போராடுகிறவங்களுக்கு ஆறுதலா போய் சீமான் நின்றுருந்தாரு. அதோட தூண்டுதலா தான் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சதா அவங்க சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை உங்களுக்கு வந்து சீமான் வந்து இந்த மாதிரி போராட்டம் நடத்தி உங்களோட வேலை உறுதி செய்யப்பட்டா எப்படி இருக்கும்?
நாங்க தான் சொல்றோமேங்க, போராடி வாங்குத எங்க உறவுக்கு கை கொடுப்போம் உரிமை. அந்த மாதிரி அவர் ஒரு உறவா நினைப்போம். இது எங்க உரிமை, உரிமைக்கு நாங்க குரல் கொடுப்போம். எங்க உறவுக்கு அவர் கை கொடுக்குறாரு.
நீங்க எல்லாரும் பத்தாம் தேதி போய் அந்த
ஏன்னா அவரை வந்து தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு சமூக போராளி, ஒரு நிறைய சில விஷயத்துல அவரு போராடுறாரு, நல்ல ஒரு அரசியல் கருத்துக்களையே பேசுறாரு. அதனால நாங்க வந்து அவரு அவர் மட்டும் இல்லைங்க, நிறைய கட்சிங்க வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, தண்ணி தராங்க. ஆனா இது நாள் வரைக்கும் உண்மையா உழைத்தத சொ சொந்த வீட்டுல இருந்து எங்களுக்கு சோறே வரல. சொந்த வீட்டு வாசல்ல உட்காந்துன்னு இருக்கிறோம். நாங்க உழைச்ச உழைப்பு உங்க எல்லாருக்குமே தெரியும். மழை, புயல், இடி, காத்து எல்லாமே.
ஒருவேளை கைது பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க?
அதான் சொல்றாங்க, ஜெயிலுன்னு ஒண்ணு இருந்தா பெயிலுன்னு ஒண்ணு இருக்க போகுது. கைது நடவடிக்கைன்றது என்னங்க இருக்கு? யா காந்தி ஜெயிலுக்கு போலியா, காமராஜர் போலியா, கலைஞர் போலியா? இப்ப இருக்கிற மண்பு முதலமைச்சர் விசா கொடுமை அனுபவிச்சதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அப்படி கஷ்டப்பட்டவங்கள நீங்க உயர்ந்த இடத்துல இருக்கு. நாங்க வந்து அவ்வளவு பெரிய உயர்ந்த இடம்லாம் வேணாம். எங்க ஒரு தியாகியாவோ இல்ல இல்ல நாங்க வந்து எதை சொல்லுங்க, இப்ப நாங்க நடத்துற போராட்டம் தர்மத்தின் மீதான போராட்டம். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும். நாங்க தர்மமான ஒரு போராட்டம் தான் நடத்துறோம்.
பத்தாம் தேதி சீமான் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காரு. நீங்க போய் அதுல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்க?
அதாவது நாங்க இங்க போராடி ஒரு சில தோழர்கள் போனாலும் வாய்ப்பு இருக்குது.
இல்ல, இது உங்களுக்கான போராட்டமா அறிவிச்சிருக்காரு. உங்களுக்கு மட்டும்
ஆமா, அப்படி இருந்தாலும் இப்ப வந்து இந்த இடத்த நாங்க எப்ப இப்ப அண்ணன் எப்ப சாவா தின்ன எப்ப காலி ஆவான்ற மாதிரி எப்ப எப்பன்னு பாத்துன்னு இருக்கிறோம். அது முன்கூட்டியே எங்களை வந்து கைது நடவடிக்கைன்ற நாங்க அதை பத்தி அஞ்சல. அதாவது வந்து இப்ப நடக்கிறது வாழ்வா சாவான்ற ஒரு போராட்டம். ஒண்ணு சொல்லுவாரு டாக்டர் கடைசியா, எதுவா இருந்தாலும் முடிஞ்சு போச்சு, நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா கடவுள் நம்பிக்கை இருந்தா கடவுள் கையில வேண்டுங்கன்னு. அந்த மாதிரிதான் நாங்க போறோம். அப்படி வந்து முதலமைச்சர் கொடுத்தா அந்த கடவுளா நாங்க நாங்க அவரை தான் பார்ப்போம்.
அரசாங்கம் வந்து உங்களை வந்து உறுதிப்படுத்தாம இந்த அளவுக்கு கேவலமா நடத்துது, அது எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் எங்களுக்கு. எங்களால் இங்கே உக்கார முடியல, ரெஸ்ட் ரூம் போக முடியல, படுக்க முடியல. நைட்டு கொசு தொல்லை. ஒரு வாரமா நாங்கள் இங்கே படுத்துன்னு இருக்கோம். எங்கள் பசங்களெல்லாம் விட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. குழந்தைங்க ஸ்கூல் போக கஷ்டமா இருக்கு, அவங்களுக்கு லஞ்சு கட்ட முடியல. இதெல்லாம் நாங்கள் இவ்வளோ ஒரு வாரமா அவஸ்தைப்படுறோமே. இந்த முதலமைச்சர் என்னன்னு கூட கேள்வி கேட்கல, எங்களுக்கு பதில் சொல்லலை. எங்களுக்கு ரொம்ப என்ன பண்ணணுமோ தெரியல. வீட்டுல தூங்கினாவே தூக்கம் வரல, இங்கே படுத்தாலும் படுக்க முடியல.
ஆனா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி யூனிஃபார்ம் கொடுத்ததாகவும் வேலையை வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கிற மாதிரி சொன்னதாகவும் சொல்றாங்க.
ஆமா, எங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. சரி, அது கன்ஃபார்ம் ஆயிடும் நினைச்சுதான் நாங்க ஆசையா அது கையெழுத்து போட்டு வாங்கினோம். ஆனா எங்களை இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல. நாங்க இப்படி ஆயிடும். நாங்க முப்பத்தி ஒன்னாம் தேதி போறோம், முப்பதாம் தேதி போறோம், முப்பதாம் தேதியே தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. முப்பத்தி ஒன்னாம் தேதியே நாங்க அப்படியே வெளியே வந்துட்டோம். ஒன்னாம் தேதி வந்து உக்காஞ்சோம். ஒரு வாரம் ஆகுது, என்ன ஏது எங்களுக்கு ஒரு எதுவுமே சொல்லல. இதே சம்
திமுக இருந்து யாராவது யாராவது வந்து பார்த்தாங்க?
ஏதாவது ஆறுதல் சொன்னாங்க?
எதுவுமே பார்க்கல. அந்த ஆட்சியில இருந்து வந்து ஒருத்தர் பார்க்கல, எல்லாரும் வந்துட்டாங்க.
இல்லாத.
ஐயா முதலமைச்சர் ஐயா மட்டும் எங்களை என்னன்னு கூட கேட்கல, வந்து விசாரிக்கல.
ஆனா ரெண்டாயிரத்தி தேர்தலோட வாக்குறுதியில வந்து உங்களை பணியை நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா, சொல்லியிருந்தாங்க சொல்லியிருந்தாங்க பணி நிரந்தரம் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. அது என்னன்னு எங்களுக்கு தெரியல.
அப்ப எதிர்கட்சியா இருக்கும் போது சொன்னாரு, வந்துட்ட பிறகு சொ- இது பண்ணிட்டாரு.
எங்களுக்கு நிரந்தரம் கூட தேவையில்ல, இந்த வேலையே போதும் எங்களுக்கு, இந்த வேலையே போதும். நாங்க வந்து பீ மூத்திர தானே அல்றோம் கேக்குறோம். நாங்க ஏசிலயோ உக்காரத்துக்கு எதனா ஒரு ஆபீஸ் எல்லாம் கேட்கல, இந்த வேலையே எங்களுக்கு போதும். இதுலயே நாங்க
அந்த வேலையிலே பயங்கரமான இன்னல்களும் பயங்கரமான அசிங்கங்களும் நீங்க ஏற்கனவே டெய்லி பார்த்துட்டு இருப்பீங்க. இது என்ன எவ்வளவு கொடுமையா இருக்கு?
குப்பை வேலையோட வேற எல்லா வேலையும் ஈஸியா செஞ்சலாம். இந்த வேலை ரொம்ப கஷ்டம். இதுவே அசிங்க தாங்க முடியாது நாங்க தொட்டுட்டோம்னா இது எவ்வளவு ஒரு எங்களாலே ஜீர்ணிக்க முடியல. இப்படி தூக்கின்னு வந்து போட்டாங்களே, எவ்வளவு ஒரு கலேஜி எடுத்தோம் நாங்க, சொல்ல முடியாத அளவுக்கு நாங்க அந்த நாத்தத்தை தொட்டுட்டோம். அது தொட்டு எங்க பசங்களை வேற போய் அது வீட்டுல குளிச்சுட்டு தான் உள்ள போனோம். அப்ப என் பிள்ளைங்களுக்கு என்னென்ன வரும் இன்ஃபெக்ஷன், அதெல்லாம் தாங்க முடியாத நாங்க எங்க குழந்தைங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி அட்மிட் பண்ணுவோம். எங்க பசங்களை அட்மிட் நாங்க பண்ணிப்போம். எவ்வளோ வியாதி.
காரணமா இருக்கும் நினைக்கிறீங்க? நிரந்தரம் பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்?